ஆண்களுக்கெல்லாம் காதலிக்கவே தெரியாது. உண்மைதான், சத்தியமாக ஆண்களுக்கு காதலிக்கவே தெரியாது. எவ்வளோ அளவு காதலிக்கணும்னு ஆண்களுக்கு ஒருபோதும் தெரியாது. அந்த அளவு தான் இந்த வரிகள். வெளியோரம் பக்கமா நீ, வழியெல்லாம் தூரமாக நிற்குதடி. ஒரே ஒரு அணைப்புக்காக தான் மனமும் ஏக்கத்தில் பரிதவிக்குதடி. என்ன கேட்க போற நானும் விரல் கோர்த்து நீயும் நாம் சேர்ந்து நடை கடந்து போகணும். நாம் பேசும் தருணம் கேட்க செவிசாய்க்க நீ வேணும். முனையோரம் நீரோ நேரு முன்பே என் விரல் நீ இறுக்கி பிடிக்க வேணும். அழுதுடுவேன்னு சொல்லு நொடி, அதெல்லாம் விடுறா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல அந்த ஒத்த வார்த்தை போதும். இப்போவே என் கூட என்னோட கைவிரல் கோர்த்து வந்துடுன்னு நான் சொல்லலை, எப்பவுமே என்னோட எனக்காக இருப்பேன்னு அந்த ஒத்த சொல்ல சொல்லு, நம்ம காதல் இன்னும் நீண்ட ஆயுள் வாழும். அவ்வளோதாங்க நம்ம பசங்க காதல். உண்மையாக காதலிக்கிற எல்லா பசங்களுக்கும் இந்த கவிதையை மறக்காமல் அமைச்சிருங்க. நன்றி. மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கவிதை காதலன்.